ஒரு திமுக ஆட்சியில ஒரு திமுக கட்சிக்கார ஒரு கழக உடன்பிறப்பு பெரியார் அண்ணாவுடைய வாரிசு கலைஞருடைய வாரிசு ஒரு ஸ்டாலினுடைய வாரிசு ஏதோ அண்ணா யூனிவர்சிட்டி போய் ஒரு படிக்கிற மாணவ கைய கையப்பிடிச்சிருச்சா அதுக்கு யார் அந்த சாரு யார் அந்த சாரு அப்படின்னு அந்த டீ மாணவர்கள் ஊரு கூட கேட்டிருக்காரு நான் சொல்றேன் திமுக எத்தனை சார் இருக்காங்க எந்த சார நாங்க சொல்றது இதுதான் நாங்க சொல்றோம் ஆர் கை ஊழியர் இறக்கம் இல்லையா உங்களுக்கு எப்படி எல்லாம் கால உணர்ந்து கதறனா 你不当我什么？ குஜராத்தி இந்த விட்டாங்க ஆனா தமிழ்நாட்டுல கழக ஆட்சி நாங்கள் ஆரிய ஒழிப்பு ஆரிய ஒழிப்பு ஆரியத்துக்கு எதிரானவர்கள் என்று பேசிட்டு பீகார் பிரசாந்த் கிஷோர் கால்ல விழுந்து கெஞ்சி கூத்தாடி மூவாயிரம் கோடியை கொடுத்து எப்படியோ பொத்துனா ஆட்சிக்கு வந்தா அந்த ஆட்சியை கெடுப்பதற்கு என்னென்ன கேடு கேடுங்களா உங்களுக்கு மனசாட்சி இல்லையா மரியாதைக்குரிய தீமானவர்களே அண்ணன் சீமானவர்களே இறக்கம் இல்லையாக்காரண்ணன் தீமானவர்களே

மத்திய சுற்றுச்சூழல் ஆணையத்திற்கு மத்திய ஒரு ஊருக்கு அழகான ஊரு பஞ்ச பாண்டவர்கள் வாழ்ந்த ஊரு அந்த ஊர்ல வந்தீங்கன்னா கனிமத்தை எடுத்துட்டு சொன்னமே ஒன் ஃபார்ட்டி போர் தடவோட்ட போறோம் ஊர் மக்கள்ல போய் பேசி அவன் ஏற்கனவே மதுரகாரன் சலங்கை கட்டி ஆடுவான் அவங்க இன்னொரு சலங்கையை கட்டி விட்டு நான் இருக்கிறவரை விட மாட்டேன்னு சொன்னீங்க அவன் கிளம்பி போயிட்டான் எங்க மொத்தமா எங்க போல போயிடுச்சு அது மட்டுமா அது மட்டுமா எதுக்காக உங்களை ஆரிய கை கூடினு சொல்றோம் எதுக்காக உங்க பிஜேபி அடி வருடின்னு சொல்றோம் இப்போ தெரியுதா பரந்தூர்ல

ஓ கனவுமே என் கனவுல வண்டலி ஓட்டிய எதமான என் துறைய அடுக்குமா இது தகுமா

கன்னியாகுமரி கற்களை கொண்டு கொட்டினோம் தென்காசி மலையை உடைச்சு கொட்டினோம் திருநெல்வேலி எம் சாண்டை கொண்டு கொட்டினோம் அவன் குப்பையை கொட்டான் பதிலுக்கு நாங்கள் கண்ணை கொட்டணுமே அது ஏன் உங்களுக்கு தெரியவில்லை பதிலுக்கு பதில் பண்ணக்கூடியதான எங்களுடைய கலைஞர் பரம்பரை அதனால் ஈரோட்டு பகவன் தந்தை பெரியாவுடைய பரம்பரை அது ஏன் உங்களுக்கு புரியவில்லை மரியாதைக்குரிய நரசிம்மானவர்களே அது மட்டுமா ஏதோ கார்ல கோடி கட்டிக்கிட்டு வந்த பெண்களை நாலு பெண்களை விரட்டி போன ஒரு திமுக ஆட்சியில திமுக கொடி போட்டு நாலு பெண்களை விரட்டுறது கூட உரிமை இல்லையா இந்த கடல் ஆட்சியில முட்டுக்கார போய் நாலு பெண்களை விரட்டியதற்கு அவனை கைது செய்ய வேண்டுமா அவனை புடாவிலே போட வேண்டுமா சிந்தவன சீமானுடைய அறிக்கை எப்ப எங்கெல்லாம் திமுக காரன் தப்பு செய்யறான்னு பார்த்து பிரியாணி கடையில பாட்சி போட்டா நாம் தமிழகத்தை அறிக்க வீட்டு பாரில் போய் பொங்கலை தாக்குனா நாம் தமிழகத்தை அறிக்க ஒரு புனக்க விடுறாங்களா நாலு கடகண்ணி பார்க்க விடுறாங்களா தண்ணி குடிக்க விடுறாங்களா தமிழ்நாட்டில் அதிகமான இளம் விதவியிருக்கான்னு சொல்லி எங்களுடைய மனித புனிதி வாழும் கண்ணகி எங்களுடைய அக்கா கனிமொழி சொன்னாங்க அதுக்காக இப்ப ஏன் டாஸ் வாக்க மூடல அப்படின்னு கேட்டா எங்களுக்கு பதறுதான் இல்லையா

அவர் தடியை உடைச்சு போட்டிங்க அவர் தாடியை பிடிச்சு குஞ்சல் ஆடுறீங்க அது என்ன படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடமா இல்லை அது விளையாட்டு மைதானம் அங்குற மாதிரி இப்படி இலக்கமில்லாம இருக்கிறேன் தீமானவளை கண்டித்து நான் ஊப்பியாக மாறிருக்கிறேன் மொரட்டு ஓப்பி முத்துவேல மாதிரி ஒரு திமுக ஆட்சியில ஒரு திமுக கட்சிக்கார ஒரு குல பண்ண முடியாது

அதை நான் நன்மையா கண்டிக்கிறேன் எச்சரிக்கிறேன் இது மட்டுமா எவ்வளவு கொடுமைகள் நாம் தமிழ் கட்சியான திமுகவுக்கு கொஞ்ச நஞ்சமா எவனுமே திமுக ஈரோட்டில் நிக்க மாட்டான் மக்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்காம அப்படியே அபேஸ் பண்ணி ஓட்ட வாங்கிறோம் பார்த்தா கொடுக்க கண்டே குட்டு போட்ட மாதிரி வந்து நின்னு அந்த ஆயிரம் ரூபாய் இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கறதான்னு தெரிஞ்சுட்டு இருக்கு அந்த அதுக்கும் வேட்டு வச்சு ஆஹா அந்த படத்துல அனாத குடும்பம் வாரி செய்யாத குடும்பம் மொத்தமா ஆட்டையை போடுறான்னு பார்த்தா வந்து நிக்கிறான எம் மாதிரிங்கிற மாதிரி ஈரோட்ல வந்து இருந்து ஓட்டுக்கும் காசு கொடுக்க வச்சு நாங்க கொஞ்சம் பிள்ளைச்சதே கொஞ்சம் கொஞ்சம்தான் அதையும் கொடுக்க வச்சு மொத்த ஆட்சிக்கும் இடையூறு இப்போ நாங்க என்ன முடிவெடுத்திருக்கோம் ஈரோட்டில் ஓட்டு போட மாட்டான்னு தெரிஞ்சிச்சு அதுக்கு தான் நாங்கள் ஒரு முடிவு எடுத்துருக்கிறோம் எங்களுடைய கலைஞருடைய மூன்றாவது பெரியா ரெண்டாவது கலைஞர் ஒன்னாவது உதயநிதி எங்களுடைய சின்னவர் தலைமையில் சின்னவர் சட்டமன்றத்தில் பேசின எங்களுடைய உரைய மக்களிடத்தில் காட்டி காட்டி நாங்கள் இப்பொழுது ஓட்டு பிச்சை எடுக்க ஆரம்பித்து விட்டோம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அனைத்து இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய் என்று சொன்னோம் ஆமா லைட்டா போய் சொன்னோம் சொன்னோம் அதுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு செப்டம்பர் மாதம் நாங்கள் ஆயிரம் ரூபாய்

இப்பொழுது நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம் இன்னும் ஒரு மூணு மாத காலத்துக்குள்ளே அனைத்து இல்லத்தரசியருக்கும் ஆயிரம் ரூபாய் தருவோம் என்று சொல்லி பெண்களுடைய ஓட்டை வாங்கி பிச்சை எடுக்க நாங்கள் ஈரோடு கிழக்கில் வந்திருக்கிறோம் ஈரோடு கிழக்கில் பெண்களே உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தரப்போறோம் இது ஒரு நாலு மாசத்துல பிச்சை போடுங்க ஓட்டு பிச்சை போடுங்க என்று கேட்கிற நிலைமைக்கு எங்களை தள்ளிட்டீங்க அது மட்டுமா எந்திற்குரிய மக்களே திமுக ஆட்சிக்கு வந்தா தமிழ்நாட்டுல வளாரும் பேராறும் ஓடும் திராவிட மாடல் ஆட்சியிலே என்னெல்லாமோ நடக்கும் சொன்னா ஒன்னு நடக்கல ஒரு இளவு நடக்கல இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா மொத்தமா கதை முடிஞ்சு செட்டில் ஆயிடுச்சு மொத்த திமுகவும் செட்டில் ஆயிடுச்சு பதினஞ்சு நாள் ஓட்ட போடுல மொத்த திமுக சொன்ன இந்த காதல் படத்துல பறத்து கிளைமேக்ஸ்லி மஞ்ச மஞ்சி வைப்போம் காலையில திறந்த யூடியூப் திறந்தா சீமான் பேஸ்புக் திறந்தா சீமான் ட்விட்டர் திறந்தா சீமான் இன்ஸ்டாகிராம் போனா சீமான் மொத்த ஊப்பிக்கு கிளைக்காங்க அவரை கைது பண்ண முடியாது வழக்க போட்டாலும் அவர் மதிக்க மாட்டேக்காரு ஒரே வழி அவரோ ஒரு பறப்பிடு அவதூறு படைப்பு விட்டு முடிஞ்ச அளவுக்கு அவதூறு பரப்புறாங்க எவ்வளவு முடியுமோ அவதூறு பரப்புறாங்க அந்த அவதூறு பூரை போட்டு விட்டு ஈரோடு கிழக்கு தொகுதியிலே இந்த ஒளி வாங்கி வாங்குற ஒவ்வொரு வாக்குகளும் இந்த நாலரை ஆண்டு திமுக போடுற மிகப்பெரிய ஆப்பாக அமைய வேண்டும் மரியாதைக்குரிய தேர்தல் ஆணையத்தில் ஒரே ஒரு கேள்வி இறுதியாக முடிச்சுற நேரம் குறைவா இருக்கு தேர்தல் ஆணையம் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் என்பதால தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் வந்துருச்சு கட்டுப்பாட்டில் வந்ததுனால எல்லா தலைவர்களுடைய சிலையும் மூடி மரியாதைக்குரிய எம் ஜி ராமச்சந்திர அவருடைய சிலை அம்மையார் ஜெயலலிதாவின் சிலை தன்மான தலைவர் தாலை தலைவர் மொத்த அறிஞர் மொத்த தமிழ்நாட்டை வித்த ஐயா கலைஞர் கருணாநிதியின் சிலை அதெல்லாம் மூடப்பட்டிருக்கிறது ஆனால் அதே போல எங்களுடைய தாத்தா பதினாலாயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்து எங்களை படிக்க வைக்க கர்ம வீரர் காமராஜருடைய சிலையும் அங்கே மூடப்பட்டுகிறது நல்லா பார்த்துக்கோங்க கர்ம காமராஜருடைய சிலையும் மூடப்பட்டுகிறது காமராஜர் இப்போ எந்த கட்சிக்கும் தலைவரா இல்ல அவர் கட்சியா அவர் அவர் வச்சிருந்த கட்சியும் இப்ப இல்ல கடைசியில் ஒரு காங்கிரஸ் கட்சியும் இல்ல ஆனா காமராஜர் ஒரு பொது தலைவர் தமிழ்நாட்டின் தலைவர் அந்த தலைவரின் சிலை மூடப்பட்டுகிறது ஆனால் இங்கே இவருடைய சிலை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது

இதை பத்தி கொஞ்சம் டிவைட் பண்ணுங்களேன் இது ஏன் மூடப்பட்டிருக்கு இது ஏன் திறக்கப்பட்டிருக்கு இது ஏன் மூடப்பட்டிருக்கு இது ஏன் திறக்கப்பட்டிருக்கு இவர் என்ன இவர் என்ன பொது தலைவரா இவரை திமுக தன்னுடைய துண்டறிக்கையில இவர் படத்தை போட்டு ஓட்டு கேக்குது இவர் படத்தை போட்டு ஓட்டு கேட்கும் போது இவர் சிலைய மாட்டிக்க இவர் என்ன பொது தலைவரா இவர் திராவிட தலைவர் திமுக தலைவர் இவர் சிலையை எப்படி இவர் நீங்க மூடல நான் மூடுறேன்

நகைச்சுவைக்காக சொல்ல சிரிக்க சொல்லல நாலாண்டு கால ஆட்சி நாறி போன திமுகவை சாட்சி

இருபத்தொன்னு இருபத்தி நாலு நாலு தேர்தலில் கணக்கில் நிப்பாட்டி பயிற்சி எடுத்த ஒரு தேர்தல் களத்தில் சீதா லட்சுமிக்கு மைக்கு சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள் நீங்கள் செலுத்துகிற ஒவ்வொரு வாக்கம் நம் இனம் மானம் காக்கும்